முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் நிலைப்பாடுகள் சம்பந்தமாக எனக்கு சந்தேகம் ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக மலையக மக்களுக்காக வழங்கப்பட்ட தோட்ட துறையிலே பணியாற்றுகின்ற சகோதரர்களுக்காக வழங்கப்பட்ட அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட 200 ரூபாய் சம்பந்தமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர் அவர்கள் கடுமையாக எதிர்த்து விமர்சித்து அது சம்பந்தமான ஒரு பாரிய புரளியை பாராளுமன்றத்திலே கிளப்பினார். இப்போது எமது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் MLA Hizbullah அவர்கள் அதற்கு ஆதரவு அளித்து பேசினார்கள். எனவே முஸ்லிம் காங்கிரசின் நிலைப்பாடு இந்த கஷ்டப்படுகின்ற மக்களுக்கு, வேதனைப்படுகின்ற மக்களுக்கு, அல்லல் படுகின்ற மக்களுக்கு அத்தகைய ஒத்துழைப்புகளை, உதவிகளை அரசாங்கம் வழங்குவது பொருத்தமற்றதாக நிசாம் காரியப்ப அவர்கள் கருதுகிறார்கள். நான் நினைக்கின்றேன் முஸ்லிம் காங்கிரஸ் அத்தகையோர் நிலைப்பாட்டில் இருக்காது என்பதுதான் எனது நம்பிக்கை. ஏனெனில் கஷ்டப்படுகின்ற தோட்டத்துறையிலே இந்த நாட்டுக்கு குறிப்பாக கட்சியின் செயலாளர் இந்த நாட்டின் சிலோன் டீ என்ற நாமத்தை உலகத்துக்கு அறியச் செய்கின்ற அந்த நாமத்தை பெற்றுத் தருவதிலே இரத்தம் சிந்துகின்ற மக்களுக்கு வழங்கப்படுகின்ற அந்த பணத்தை கடுமையாக எதிர்க்கின்ற ஒரு நிலையிலே அவர் காணப்பட்டார். எனவே நான் நினைக்கின்றேன் அத்தகையோர் நிலை, அத்தகையோரு நிலைப்பாட்டை முஸ்லிம் காங்கிரஸ் கொள்ளாது என்பது எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது.